கடந்த ஒரு மாதமா எனக்கு வந்து பயங்கர மன உளைச்சல், தூக்கம் இல்லை. எனக்குள்ள பல கேள்விகள் தினம் நான் கேட்டுட்டு இருக்கிறேன். என்னடா நான் தப்பு பண்ணேன், என்ன நான் தப்பு பண்ணேன்? தூங்குறதுக்கு முன்னாடி இதுதான் எனக்கு மனசுல படும். தூங்கி எழுந்த உடனே எனக்கு ஒரு கேள்வி, என்ன நான் தப்பு பண்ணேன், ஏன் நான் மாற்றப்பட்டேன்? எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரியல என்ன நான் தப்பு பண்ணேன், எனக்கு தெரியல. ஒரு மாசமா ரொம்ப மன உளைச்சல் நான் இருக்கிறேன். என்னுடைய நோக்கம், என்னுடைய லட்சியம், என்னுடைய கனவு எல்லாமே ஐயாவுடைய கனவு, ஐயாவுடைய லட்சியத்தை நிறைவேற்றுவதுதான் என்னுடைய கனவு.
வணக்கம். நேற்று தருமபுரியில் நடந்த கூட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அண்ணன் திரு அன்புமணி அவர்கள் பேசும்போது, கடந்த முப்பது நாட்களாக மிகுந்த மன உளைச்சலில் இருக்கேன், எதனால இந்த பதவி நீக்கம் செய்யப்பட்டேன், தூக்கமே இல்லாமல் இருக்க முப்பது நாட்களா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. அதில் அவங்க கேட்கறது என்னன்னா, என்ன காரணம், எதனால நான் இந்த பதவியிலிருந்து நீக்கப்படுகிறேன், என்ன தவறு செய்தேன், ஐயா சொல்ற எல்லா காரியங்களும் செய்து முடித்தேன், ஐயா சொல்லக்கூடிய காரியங்களை இனிமேலும் செய்ய போறேன், அப்படி இருக்கும்போது எதனால இந்த மாற்றம் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. பெரும்பாலான பாமகவினர் பாட்டாளிகள் மனதில் இருக்கக்கூடிய கேள்வியும் அதுதான். ஆஹ் தனிப்பட்ட முறையில அண்ணனோட சேர்ந்து பல லட்சம் தம்பிகளும் தங்கைகளும் இதே மன உளைச்சல தான் வந்து இருக்கும். அதுல இருந்து முழுசா இன்னும் ரெக்கவர் ஆன பாடே இல்லை. இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, தமிழ்நாட்டுல தகுதியே இல்லாதவர்களெல்லாம் தலைவர்களா இருக்காங்க. முழு நேர குடிக்காரர்கள், ராத்திரி ஃபுல்லா குடிச்சிட்டு மத்தியானம் பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் மீடியா கூட பார்க்காதெல்லாம் தமிழ்நாட்டுல தலைவனா இருக்கான். நாலு வரி எழுதி வச்சதை கூட படிக்க தெரியாதெல்லாம் தமிழ்நாட்டுல தலைவனா இருக்கான். வாட்ஸ்அப் ஃபார்வேர்டை பார்த்துட்டு அதை வச்சு கதை விடுறவெல்லாம் தமிழ்நாட்டுல தலைவனா இருக்கான். சும்மா நச்சங்க சினிமா கவர்ச்சி வச்சு கையாடுறவன் வந்து தமிழ்நாட்டுல தலைவனா இருக்கான். அப்படி இருக்கும்போது அன்புமணி அவர்கள் எவ்வளவு பெரிய சாதனைகளா செய்திருக்காங்க. ஆளுங்கட்சிக்காரன் அவன் வந்து நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மேல ஸ்டிக்கர் ஒட்டிக்க ஆசைப்படுற அளவுக்கு பெரிய சாதனைகளை அண்ணன் படைச்சிருக்காங்க. ஐநா சபையில நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நாடுகளோட தலைவர்களை திரட்டி வச்சு புற்றுநோய் பத்தின விழிப்புணர்வு முகாம், ஒரு வார விழிப்புணர்வு முகாம் ஐநா சபையில நடத்துற அளவுக்கு திறமையான ஒரு தலைவரை வச்சுக்கிட்டு, அமெரிக்கன் கேன்சர் சொசைட்டி அவங்க எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுக்குறாங்க இவரோட சாதனைகளை பார்த்து. ஸ்டாண்டிங் ஓவேஷன்னா மொத்த ஆடிட்டோரியமும் எழுந்து நின்று கை தட்டுறது. இது அமெரிக்கர்கள் அவ்வளவு சீக்கிரம் செய்ய மாட்டாங்க. அப்போ அதை செய்யற அளவுக்கு ஒரு சாதனைகளை படைத்த ஒரு தலைவரை வச்சுக்கிட்டு பாராளுமன்றத்துல வந்து அவர் வந்து is a walking encyclopedia, நடமாடும் லைப்ரரின்னு அவரை சொல்றாங்க. அந்த அளவுக்கு திறமையான ஒரு தலைவரை வச்சுக்கிட்டு ஐநா சபையோட பொதுச் செயலாளர் பான் கி மூன் தேடி வந்து இவரோட அலுவலகத்துல பாக்குறாரு, எல்லா புரோட்டோகாலையும் மீறி. அப்படிப்பட்ட ஒரு லீடர் நம்ம வச்சுட்டு தமிழ்நாட்டிலே இல்லாத ஒரு தலைவரை வச்சுக்கிட்டு அவரை வந்து தலைவரா நம்ம வைக்க முடியாதது எவ்வளவு பெரிய ஒரு துரதிருஷ்டமான ஒரு சூழல்ங்கிறத யோசிச்சு பாருங்க. இதுதான் நம்மளும் கேள்வி கேட்கிறோம். தமிழ்நாட்டுல எந்த தகுதியுமே இல்லாதவர்களாம் தலைவர்களா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல எல்லா தகுதியும் இருக்கிற எல்லா திறமையும் இருக்கிற ஒருத்தர் நம்ம ஏன் வந்து அந்த இடத்துல வைக்க முடியல அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஆஹ் அவரோட செயல்பாடுகள்னு பார்த்தா கடந்த பல ஆண்டுகளாக இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக எவ்வளவு சிறப்பாக செயல்பட்டிருக்காரு நம்ம பார்த்திருக்கோம். ரொம்ப ரீசெண்டா சமீபத்துல வந்து இந்த வன்னியர் சங்க மாநாடு நடந்த விதமே பாத்தீங்கன்னா இந்தியாவே வாயை புழக்கிற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான டெக்னிக்கலி சுப்பீரியரான எக்ஸிகியூஷன் லெவல்ல ஒரு சின்ன பிசுறு கூட தட்டாத ஒரு அழகான மாநாட்டை நடத்தி காட்டியிருக்காரு. ட்ரோன் ஷோவா இருக்கட்டும், பிளாக் பறந்த விஷயமா இருக்கட்டும், ஏஐ வீடியோஸா இருக்கட்டும், அந்த அந்த நிகழ்ச்சிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட அண்ணனோட பாடல், ஐயாவோட பாடல், திரௌபதி அம்மன் பாடல், சமூக நீதி பாடல் எல்லாமாவே இருக்கட்டும், ஆஹ் பாட்டாளி மக்கள் கட்சியினர், வன்னியர் சங்கத்தினர் இந்த சாமானிய மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா தேவைகளையும் தாண்டி அண்ணன் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. கார்பரேட் ஸ்டைல நாங்க சொல்லணும்னா இஏன்னு சொல்லுவோம், எக்ஸீடிங் ஆல் எக்ஸ்பெக்டேஷன்ஸ், எல்லா எதிர்பார்ப்புகளையும் மீறி அவர் ஒரு சாதனை செய்து ஒரு மாநாட்டை நடத்தி காட்டியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இன்னும் குறிப்பா அந்த மாநாட்டுல ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட இல்லாமல் ரொம்ப அழகா துல்லியமா ஒரு மாநாட்டை நடத்தி எல்லாரும் பாராட்டக்கூடிய அளவுல ஒரு மாநாட்டை நடத்தியிருக்காரு. இது எல்லாமே அவரோட லீடர்ஷிப்போட எக்ஸாம்பிள்ஸ் தான். அப்படி இருக்கும்போது அவருக்கு ஏன் அந்த வாய்ப்பு மறுக்கப்படுது, இல்லது ஏன் இந்த குழப்ப நிலை தொடருது அப்படிங்கிற கேள்வி இயற்கையா எல்லாருக்கும் வர்றதுதான். இதுல ரொம்ப முக்கியமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அன்புமணி அண்ணன் அவர்கள் வந்து அந்த இடத்துல இருக்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா இன்னொரு தலைவரை அந்த இடத்துல வைத்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் வெளி உலகத்துக்கு வாக்களிக்கக்கூடிய மக்களுக்கு எப்படி காட்ட முடியும்? இவ்வளவு திறமையான ஒரு தலைவரை செயல் தலைவர்னு சொல்லியோ உப தலைவர்னு சொல்லியோ துணைத் தலைவர்னு சொல்லியோ ஒதுக்கி வச்சுட்டு எப்படி நம்ம அதை செய்ய முடியும் அப்படிங்கிறத கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அது எவ்வளவு பெரிய பின்னடைவா நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது. இதுல இன்னொரு வருத்தமான விஷயம் என்னன்னா, அண்ணன் வந்து இன்னைக்கு இந்த தலைவர் பொறுப்பை வந்து தான் ஏற்று செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து அவர் அதிகாரத்துக்காக இல்ல. ஏன்னா அவர் வந்து முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறு வயசுலயே வந்து எல்லா அதிகாரத்தையும் பார்த்துட்டாரு. மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக, கேபினெட் அமைச்சராக இருந்து, கேபினெட் அமைச்சர் அப்படிங்கிறது இந்தியாவோட மத்திய அரசோட கேபினெட் அமைச்சர் அப்படிங்கிறது வந்து ஒரு மாநில முதல்வரை விட அதிக அதிகாரம் உள்ள, அதி அதிக நிதியை ஹேண்டில் பண்ற, அதிக மக்களை நூறு நூத்தி இருபது கோடி மக்களோட எதிர்காலத்தை தொடக்கூடிய போர்ட்போலியோ அவர் டீல் பண்றாரு. அவ்வளவு சக்தி வாய்ந்த பதவிகளை பொறுப்புகளை ஏற்கனவே பார்த்தவருக்கு வந்து பதவி மேல அவருக்கு எந்த வித மோகமோ வெறியோ அவருக்கு சுத்தமா கிடையாது. அது நமக்கே தெரியும். பிற கட்சியோட தலைவர்கள் எப்படியாவது ஒரு தேர்தல் வெற்றியை அடைஞ்சிடணும் அப்படிங்கிறதுக்காக எந்த குறுக்கு வழியும் எடுக்கிறதுக்கு தயாரா இருக்கிற நிலையில அண்ணன் எவ்வளவு நேர்மையாக நியாயமாக தர்மத்தின் பக்கம் நின்று ஒவ்வொரு முடிவும் எடுக்கிறாங்கிறது நம்ம பாக்குற நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது அண்ணனுக்கு வந்து இந்த பதவியில உட்காரணும், அந்த அதிகாரத்துல உட்காரணுங்கிறதுலாம் கிடையாது. இந்த மக்கள் இந்த வளர்ச்சியை அடைவதற்கும் சமூக நீதியை முழுதா அவங்க நம்ம அடையறதுக்கும் இன்னொரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு வந்து நம்ம போராட வேண்டியிருக்கு. ஒரு மிக மிகுந்த போராட்டம் நமக்கு வந்து மிச்சம் இருக்கு. இந்த சமுதாயத்துக்கும் இந்த மக்களுக்கும் அனைத்து ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இருக்கு. அந்த வேலைகள் எல்லாம் முடிக்க வேண்டியிருக்கு. ஐயாவோட கனவுகள் நிறைவேற்றப்படாமல் இன்னும் நிறைய இருக்கு. அதெல்லாம் நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் அண்ணா அதுக்கு ஆசைப்படுறாங்களே தவிர, அந்த கனவுகளை நிறைவேற்றி காட்டணுங்கிறதுக்கு போராடுறாங்களே தவிர அதிகாரத்துக்காக அவங்க ஆசைப்படல.
இதை மனதில் வைத்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் பாட்டாளிகள் வந்து தங்களோட வருத்தங்களை வந்து பதிவு பண்றாங்க. மருத்துவர் அன்புமணி அவர்கள் வந்து அந்த தலைவராக இருந்து அவர் தலைவராக செய்த செயல்களை, சாதனைகளை, வேலைகளை இன்னும் வேகமா தொடரணும். தேர்தலுக்கு ஒரு ஆண்டு மட்டும்தான் இருக்கு, ஒரு ஆண்டு கூட முழுசா இல்ல, பத்து பதினோரு மாதம் கூட இல்ல. அப்படிங்கிற நிலைமையில அண்ணன் வந்து முழு சுதந்திரமா அவர்கள் வேலைகளை செய்து பாமகவை இன்னும் பல மடங்கு வேகமாக முன்ன கொண்டு போகணும், மருத்துவர் ஐயாவோட கனவுகளை நிறைவேற்றணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. மிக விரைவில் இந்த குழப்ப காலங்கள் எல்லாம் தெளிவு பெற்று எப்போதும் போல அண்ணன் தலைவராகவும் ஐயா எங்கள் குலதெய்வமாகவும் இந்த இனத்தின் வழிகாட்டியாகவும் மருத்துவர் அன்புமணி அவர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கி இந்த இனத்தையும் கட்சியையும் தொடர்ந்து கொண்டு போகணும். வருகிற இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பாமகவுக்கு மிகப்பெரிய வெற்றிகரமான தேர்தலாக, இன்னும் பெரிய வெற்றிகளை படைப்பதற்கான தேர்தலாக மாறணும்னு அனைவரும் கேட்டுக்கிறேன். மிக்க நன்றி.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.